அனைவருக்கும் வணக்கம். இது Jentalks. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
பதினாறாவது நிதிக்குழு Tamilnadu வந்திருக்காங்க நான்கு நாள் பயணமாக. இது தொடர்பாக நேற்றைய தினம் ஊடகவியலாளர் இந்திரகுமார் அவர்கிட்டையும் பேசியிருந்தேன். உங்களுடைய ஒரு விவாதமும் தொலைக்காட்சி விவாதமும் பார்க்க முடிந்தது. அது தொடர்பாக தான் இன்னைக்கு பேசலாம் அப்படிங்கிறது சார். முதல்ல வந்து இந்த நிதிக்குழுவினுடைய தலைவர் அரவிந்த் பனாகரி பனாரியா அவர் வந்து Tamilnadu அரசினுடைய அந்த பிரசன்டேஷனையும் அந்த ஒரு கண்டென்ட்டையும் பாராட்டி இருக்கிறாரு. முதல்ல Tamilnadu அரசு கொடுத்த இந்த பரிந்துரைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அந்த பரிந்துரைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவை. அதை அதற்கு பின்னால இருக்கக்கூடிய தர்க்க நியாயங்களையும் அவங்க தெளிவாக சொல்லி கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் அந்த பாராட்டுரை. பன்னெண்டு மாநிலங்களை நாங்கள் ஏற்கனவே போய் பார்த்துட்டு வர்றோம்.
ம்.
ஆனா Tamilnadu முன்வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளும் அதை அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நியாயங்களை விவரிச்சிருக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு பாராட்டி இருக்கிறார்.
ம்.
அது உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதுதான்.
ம்.
என்ன பிரச்சனைன்னா, மாநிலங்களுக்கு வரி வருவாயை பகிர்ந்து கொள்வது தொடர்பாக பல்வேறு விவாதங்கள் சாதாரணமாக பொதுமக்கள் மத்தியிலேயே பல காலம் இங்க நடந்துட்டு இருக்குது.
ம்.
அதனால அது தொடர்பாக அரசு அதிகாரிகளும் அமைச்சர்களும் முதலமைச்சரும் இன்னும் ரொம்ப கூரிய பார்வையோட அந்த விஷயங்களை அணுகி கொண்டிருப்பார்கள். ஏன்னா அவங்க எடுக்கிற லீடுல இருந்து தான், அவங்க முன்னோக்கி போற பயணத்துல இருந்து தான் Tamilnadu பயன்பெற வேண்டியது இருக்கு.
ம்.
அதனால அவங்க அதுல ஷார்ப்பா இருப்பாங்க.
ம்.
அதனால அந்த பிரசன்டேஷன் அவ்வளவு சிறப்பாக வந்தது அப்படிங்கிறதுல எனக்கு ஆச்சரியம் எதுவும் இல்லை.
ம்.
இது போலத்தான் இங்கிருந்து வரக்கூடிய அனைத்து பிரசன்டேஷன்ஸும் அனைத்து கோரிக்கைகளும் தர்க்க நியாயங்களோட உரிய நீதி அடிப்படையில அங்கு டெல்லிக்கு அனுப்பப்படுகின்றன.
ம்.
ஆனா இந்த பதினா பதினாறாவது நிதிக்குழுவின் தலைவருக்கு இருக்கிற மனநிலை வந்து அவர்களுக்கு இல்லை.
நிதிக்குழு.
இவர் வந்து உடனடியாக அதை பார்த்து படித்தவுடன் பாராட்ட வேண்டும் என்று தோன்றியிருக்கிறது, பாராட்டி விட்டார்.
ம். ம்.
அவர்களுக்கு அந்த மாதிரி பாராட்டணும்னு எண்ணம் இல்லையாக இருக்கலாம்.
ம்.
பட்
பாரா பாராட்டணும்னாலே அந்த அந்த பரிந்துரைகளை அக்னாலஜி பண்ற மாதிரி தானே சார்?
அக்னாலேஜ் பண்ற மாதிரி தான், ரொம்ப சரியான பார்வை அதுதான்.
ம். ம்.
இல்ல ஒருவேளை அதுல வேறுபாடுகள் இருந்தாலும் உங்களுடைய கேஸை நீங்க ரொம்ப சிறப்பாக பிரசன்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான பாராட்டாகவும் இருக்கலாம்.
ம்.
ஏன்னா இவர் பாராட்டி இருக்கிறது கண்டென்ட்டுக்கும் சேர்த்து தான் பாராட்டி இருக்கிறாரு. கோரிக்கைகளின் நியாயத்தையும் அவர் புரிந்திருப்பார் என்று நம்பலாம்.
ம்.
இதுல இவர் தவிர, இந்த குழு தவிர வேறு யாரும் இதுல எதுவும் முடிவெடுக்கிறதுக்கு சட்ட ரீதியாக இடம் இல்லை. ஏன்னா இது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு இருநூத்தி எண்பதின் படி உருவாக்கப்பட்ட நிதி ஆணையம்.
ம்.
அந்த நிதி ஆணையம் தன்னிச்சையாக, தன்னிச்சையாகனா சுதந்திரமாக, சார்பில்லாமல், ஒன்றிய அரசின் சார்பாகவோ மாநிலங்களின் சார்பாகவோ இல்லாமல் முடிவெடுக்க வேண்டும். வரி வருவாயை எப்படி பகிர்ந்து கொள்வது என்பது குறித்து முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் எதிர்பார்ப்பு. அதுதான் சட்ட ரீதியான எதிர்பார்ப்பும் கூட. அதனால Tamilnadu அரசினுடைய கோரிக்கையை இந்த நிதி ஆணையம் சரியான முறையில் பரிசீலிக்கும் என்று நம்புவதற்கு இந்த பாராட்டு இடம் கொடுக்குது.
ம். கடந்த கால அனுபவம் அப்படிங்கிறது அழுத்தம் வந்திருப்பதாகவும் இதற்கு முன்பும் பேசியிருக்காங்க. நிதி ஆயோக்கினுடைய தலைவர் வெளியில வந்து பொது வெளியிலையும் அப்படி ஒரு குற்றச்சாட்டை ஒண்ண முன்வைத்திருக்கிறார். பிரதமர் Modi அவர்கள் வந்து மாநிலங்களுக்கான நிதி பகிர்வை குறைங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக, அழுத்தம் கொடுத்ததாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. நீங்க இப்படி ஒரு ஒரு எதிர்பார்ப்பையும் வெளிப்படுத்தியிருக்கீங்க. இன்னொன்னு, முதல்ல நீங்க சொன்னதை போல பல காலங்கள்ல நிதி தொடர்பான கோரிக்கைகள் என்பது வந்துகிட்டே இருக்குது. பிரபலமான ஒரு வாசகம் Tamilnadu ல இருந்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படிங்கிற ஒரு முக்கியமான முழக்கம் என்பது Tamilnadu ல இருந்து வந்தது. ஆனா பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாநிலங்களுக்கான நிதி பங்கீடு என்பது நாங்கள் ஒவ்வொரு முறையும் உயர்த்திக்கிட்டு தான் இருக்கோம், இந்த முறை நாற்பத்தி இரண்டு சதவீதம் வரைக்கும் உயர்த்தினதே பாஜக தான் அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. முப்பத்தி ரெண்டு சதவீதத்துல இருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்தப்பட்டது பாஜக ஆட்சியில தான் அப்படின்னு முன்வைக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் எல்லா காரணிகளையும் சேர்த்து கணக்கில் எடுத்து பார்க்கணும். இந்த மாதிரி விஷயங்களை தட்டையாக இந்த வருடத்தில் என்ன கொடுத்தாங்க, இந்த வருடத்தில் என்ன கொடுத்துருக்குறாங்க, இந்த ஆட்சி இருக்கும்போது என்ன கொடுத்தது, இவங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தால் நீங்க சொல்ற மாதிரியான ஒரு பிம்பமே கிடைக்குது.
ம். ம். ம்.
ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில படிப்படியாக முப்பது சதவீதம் கொடுத்தது அப்படின்லாம் வர்ற பிரச்சனை வந்து ஏன் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு கூர்மை அடைகிறது அப்படின்னா, ஜிஎஸ்டி அறிமுகமானதிலிருந்து மாநிலங்கள் தனியாக வரி விதிக்கும் அதிகாரம் இழந்தவையாகின்றன.
ம். ம்.
அதுல Tamilnadu ம் இந்த மது தொடர்பான விஷயங்களும் பெட்ரோல் எரிபொருள் தொடர்பான விஷயங்களையும் தவிர மீதி எது பத்திரப்பதிவு இந்த மூன்று விஷயங்கள் தவிர அவங்களுக்கு வரி வருவாய்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்கர்ட்ஸ் ஆயிடுச்சு.
ம். ம்.
அதாவது ரொம்ப குறைவான இடத்துல வந்துடுச்சு.
ம். ம்.
அதன் காரணமாக Tamilnadu மட்டும் இல்லை, பல மாநிலங்கள்ல அதுதான் நிலைமை. அதனால இந்த சிக்கல் இருக்கு. வரி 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 வருவாய் ஒன்றிய அரசிடம் தான் போகுது.
ம்.
அதனால அங்கிருந்து பணம் வரும் வரை இங்கு பல திட்டங்கள் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் வருது. முழுக்க முழுக்க பொருளாதாரத்தில் நிதி பிரச்சனையில் ஒன்றிய அரசை சார்ந்து இருக்கக்கூடிய நிலை வர்றதுனால மாநிலங்களுக்கு அதிகாரம் இல்லாமல் போனதால அந்த மாநில சுயாட்சி என்ற கோரிக்கையே வந்து அர்த்தமற்று போய் நிற்குது இன்றைய சூழல்ல.
ம். ம்.
அதாவது அர்த்தமற்று போய் நிற்குதுன்னா தேவையில்லை என்ற பொருள்ல இல்லை, அது இன்னும் கூடுதலாக அதை பற்றிய பேச்சும் விழிப்புணர்வும் தேவைப்படுகின்ற ஒரு காலகட்டத்துல நாம் இருக்கிறோம்.
ம். ம்.
அதிகாரங்கள் ஒன்றியத்தை நோக்கி குவிந்து கொண்டிருக்கும் போது மாநிலங்கள் வந்து அதை பற்றிய விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்ற வகையில மாநில சுயாட்சி என்ற கோரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக அதுக்குள்ள இருக்கு.
ம்.
இதுல ஏன் அதை சார்ந்து இருக்கு இருக்க வேண்டியது இருக்கு, அதை எப்படி ஒன்றிய அரசு கையாள்கிறது என்பதிலிருந்து தான் Tamilnadu வஞ்சிக்கப்படுகிறதுங்கிற பேச்சே வருது.
ம்.
இது ஜிஎஸ்டி போட்டு வரி போயிடுது, இன்கம் டாக்ஸ் போட்டு வரி போயிடுது. எல்லா இடத்துலையும் அவங்க எப்படி அதை பிரிக்கிறாங்கன்னா வெர்டிக்கல் பேலன்சிங், ஹரிசான்டல் பேலன்சிங்னு ரெண்டு விஷயம் சொல்றாங்க.
ம்.
அந்த வெர்டிக்கல் பேலன்சிங் அப்படிங்கிறது அதாவது வரி வருவாய் இவ்வளவு இருக்கு, இதுல செஸ் ஆகவும் சர்சார்ஜ் ஆகவும் போட்ட பணம் எவ்வளவோ அதை கழித்து விடுகிறார்கள்.
ம்.
அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசுக்கு சொந்தமான பணமாகி விடுகிறது, மாநில அரசுக்கு பங்கு இருக்காது.
அது மாநில அரசுக்கு பங்கே பங்கே கிடையாது. ம்.
அதாவது பத்து சதவீதம் இங்க வரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி, அதுல அதுக்கப்புறம் சர்சார்ஜ் அப்படின்னு இன்கம் டாக்ஸ்லயும் இருபது சதவீதம் முப்பது சதவீதம் டாக்ஸு, அதுக்கப்புறம் செஸ், கல்விக்கான செஸ்,
ம். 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 ம்.
வேறு வளர்ச்சி திட்டத்துக்கான செஸ், சாலைகளுக்கான செஸ்ன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அதுக்கு ரெண்டு பர்சன்ட் இதுக்கு மூணு பர்சன்ட்னு கூப்பிட்டா போட்டாங்கன்னா அந்த ஐந்து சதவீதம் அல்லது அந்த செஸ் சர்சார்ஜ் அப்படின்னு போட்ட எல்லாமும் சேர்த்து அந்த தொகையை முதல்ல தனியா எடுத்துடுறாங்க.
ம்.
அது ஒன்றிய அரசுக்கு மட்டுமே சொந்தமானது.
ம். ம்.
அதற்கு பிறகு இருக்கக்கூடிய பணத்தை டிவிசிவ் பூல் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதாவது இதெல்லாம் தான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு.
ம்.
இதுல வெர்டிக்கல் டெவல்யூஷன் அப்படிங்கிறது என்னன்னா, இதுல ஒன்றிய அரசுக்கு எவ்வளவு மாநிலங்களுக்கு எவ்வளவு அப்படிங்கிறத முதல்ல பிரிக்கிறாங்க.
மாநில அரசு. ம். ம்.
பினான்ஸ் கமிஷனுடைய பணி தான் அதுவும்.
ம்.
அந்த மாநில மாநிலங்களுக்கு எவ்வளவுன்னு வந்த தொகையை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளவு அப்படின்னு பிரிக்கிறத ஹரிசான்டல் பேலன்சிங் ஆக்ட்னு சொல்றாங்க.
ம்.
அதுல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இடையில எந்த எந்த விதத்தில் நிதிகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதற்கு சில ஃபார்முலாஸ் வச்சிருக்காங்க.
ம்.
அந்த ஃபார்முலாஸ்ல மக்கள் தொகை, மாநிலத்தின் பரப்பளவு, மாநிலத்துல எவ்வளவு தூரம் காடுகள் இருக்குது, காடுகளை எவ்வளவு தூரம் மாநிலங்கள் பாதுகாக்குது அப்படிங்கிறதும், அதை ஒட்டி வரக்கூடிய சில காரணிகளையும் சேர்த்து அதன் அடிப்படையில இந்த முடிவுகளை எடுக்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்படி வரும்போது மக்கள் தொகைக்காக கொடுக்கிற வெயிட்டேஜ் இதுக்கு முன்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு அடிப்படையாக வச்சு இருந்தது.
ம்.
இந்த அரசு வந்ததற்கு பிறகு அது ரெண்டாயிரத்தி பதினொன்னாக மாறி இருக்கிறது.
ம்.
இந்த ஏன் அது ரொம்ப சிக்னிபிகண்டான ரோல் பிளே பண்ணுதுன்னா, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து இதுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்குள்ள இந்த நாற்பது ஆண்டு காலத்துல தென் மாநிலங்கள், Tamilnadu உள்ளிட்ட Tamilnadu கேரளா உள்ளிட்ட தென் மாநிலங்கள்ல குடும்ப கட்டுப்பாடு மிகவும் தீவிரமாக அமல்படுத்தப்பட்டு அந்த பிரச்சாரம் மக்களிடம் தீவிரமாக எடுத்துக்கொள்ள செல்லப்பட்டு மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு குடும்ப கட்டுப்பாடு குடும்பங்களை கட்டுப்பாட்டோடு வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
வேறு வட இந்திய மாநிலங்கள் பலவற்றில் அந்த மாதிரி எதுவும் நிகழவில்லை. அவங்க இன்னும் அதிகமான குழந்தைகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய குடும்பங்களே அதிகமாக இருக்கின்ற சூழல்ல இருக்கிறாங்க.
ம்.
அதனால மக்கள் தொகை அடிப்படையில வரக்கூடிய காரணியில அவங்க டாப்புக்கு போயிடுறாங்க. அவங்களுக்கு அதிகமாக உதவி செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்து விடுகிறது.
ம்.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுன்னு வச்சாங்கன்னா அப்பவும் அவங்களுக்கு தான் அதிகமாக போகும்.
எஸ்.
ஆனால் ஒரு அந்த கேப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது.
ஓகே.
அந்த அடிப்படையில தான் அது அது ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ம்.
அது வருவாய் பெரும்பாலும் அதிகரிச்சுக்கிட்டே போ போகுது. எங்க ஒன்றிய அரசுக்கு எல்லா டாக்ஸும் அவங்க கைக்குள்ள வந்துடுச்சு.
ம்.
ஒன்று ரெண்டு சிறிய டாக்ஸ்கள் தவிர இப்ப வரு வருமானம்னு அரசுக்கு வரணும்னா அது நேர சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான், யூனியன் கவர்மெண்ட்டுக்கு தான் போய் சேருது.
ம்.
மாநிலங்களுக்கு கடமைகள் அதிகமாக இருக்குது, செலவு செய்ய அதாவது செலவுகள் அதிகமாக இருக்குது.
ம். ம்.
அவங்க கையில தான் கல்வி, மருத்துவம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கான செலவுகளை மாநிலங்கள் தான் செய்ய வேண்டியது இருக்கு.
ம்.
அதனால வரி வருவாயை பெறுவதற்கான அதிகாரம் இல்லாத ஒரு நிலையில் செலவு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கிறதுனால மாநிலங்கள் மூச்சு திணறுகின்றன.
ம்.
இப்படிப்பட்ட நிலையில இயற்கை பேரிடர் காரணமாக கூடுதலாக மழை பெய்தது அல்லது வறட்சி வந்தது அப்படிங்கிற சிக்கல்கள் எதையும் வந்தது, அதுக்காக ஒரு உதவி தேவைப்படுகிறது என்றால் அதற்காக இவங்க என்ன கேட்டாலும் ஒன்றிய அரசிடமிருந்து எதுவும் கிடைக்கிறது இல்லை.
ம். ம்.
இங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நிலம் சரிந்தாலும் சரி, மழை பொழிந்தாலும் சரி, இங்கு நடக்கக்கூடிய விஷயங்களை பேரிடராக அறிவிப்பதற்கு சட்டத்தில் இடமில்லை என்று சொல்லிவிடுகிறார்கள்.
ம்.
இதெல்லாம் சொல்லிவிடுகிறார்கள்னா சட்டம் அப்படித்தான் இருக்கு.
ம்.
ஆனா அதை தாண்டி இவங்க வந்து நியாயத்தை உணர்ந்து கொண்டார்கள் என்றால் அவர்களால் கொடுக்க முடியும்.
ம்.
வேறு சில மாநிலங்களுக்கு கொடுக்கிற மாதிரி கொடுக்க முடியும். அப்ப வேறு சில மாநிலங்களுக்கு ஏன் கொடுக்குறாங்க, Tamilnadu க்கு ஏன் கொடுக்கலங்கிற கேள்வி வரும்போது என்ன ஆகுதுன்னா, அங்க அர கட்சி பாடுபாடு பாகுபாடு பாக்குறாங்கிற இன்னொரு ஆஸ்பெக்ட் அதுக்குள்ள வருது.
ம்.
ஆளும் கூட்டணியில் ஆளும் கட்சிகளுக்கு, ஆளும் கட்சியினுடைய கிளைகளுக்கு ஒரு விதமான ட்ரீட்மெண்ட், கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு விதமான ட்ரீட்மெண்ட், எதிர்கட்சிகளை சார்ந்தவர்களுக்கு வேறு விதமான ட்ரீட்மெண்ட்.
அங்க இந்த ஃபார்முலாலாம் வந்து செட் ஆகாது அப்படிதானே
ஃபார்முலா ஃபார்முலா இல்லாம கொடுக்கும்போது, ஃபார்முலா வரும்போதும் அப்படித்தான்.
ஆ.
அதாவது இப்ப நாற்பத்தி ஒரு சதவீதம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, அப்புறம் நாற்பத்தொன்னு அப்படின்னு இருக்கு.
ம். ம். ம்.
ஆஹ் அந்த நாற்பத்தொன்னு வரல அப்படிங்கிறது தான் முதலமைச்சர் சொன்ன முக்கியமான கருத்து.
முப்பத்தி மூணு சதவிகிதம் தான் வருது ஆக்சுவலா.
நாற்பத்தொன்னு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு சதவீதம் தான் வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ, முப்பத்தி மூணு தான் வருது. ம்.
அந்த இடத்துல அந்த இடம் தான் இந்த பாகுபாடுகள் தலை தூக்குது.
ம்.
அங்க நாற்பது சதவீதத்துக்கு பதிலாக இன்னும் அதிகமாகவே பலருக்கு போய் சேருது.
ம். அப்
அவங்க கிட்ட இருந்து வந்த வரிக்குள்ளதான் கொடுக்கணும்னா அவங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்க முடியாது.
ம். ஓகே. அதான் சார், இப்ப இதுல என்ன கேள்வி வருது அப்படின்னா, இப்போ அ, Tamilnadu மாதிரியான மாநிலங்கள் நல்லா வளர்ந்த நிலையில இருக்குது, அதனால நல்லா கான்ட்ரிபியூட் பண்ண முடியுது அப்படிங்கும்போது, மற்ற மாநிலங்கள் இன்னும் வளர வேண்டிய மாநிலங்களுக்கு அ, அந்த நிதி பகிர்வை கூடுதலாக கொடுக்க வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது ஒன்றிய அரசு பக்கம் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுதுல்ல சார். இப்போ ஒன்றிய அரசு பக்கமும் சில திட்டங்கள் இருக்கு, அந்த திட்டங்களை அவங்க நிறைவேற்றணும். இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி எல்லா அதிகாரங்களும் ஒன்றிய அரசின் கீழே வந்ததுக்கு அப்புறம் அதை செயல்படுத்துவதற்கு அப்படின்னு அவங்களுக்கும் ஃபண்டு வேணும் அப்படிங்கிற ஒரு வாதம் முன்வைக்கப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது மறு அதை யாரும் மறுக்கல.
ம்.
எந்த மாநிலமும் ஒன்றிய அரசுக்கு ஃபண்டு வேணும் அப்படின்னு சொல்றத மறுக்கவே இல்லை.
ம். ம்.
அது ஒன்றிய அரசுக்கு, ஏன்னா வேற வேறு ஒன்றிய அரசுன்னா என்ன, மாநிலங்களின் ஒன்றியம் தானே அது.
ம்.
அதனால ஒன்றிய அரசின் திட்டங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாமே மாநிலங்கள் செயல்படுத்தக்கூடியதாக இருக்குது.
ம்.
அதை தாண்டி ஒன்றிய அரசின் அதிகாரமாக மாநில சுயாட்சி கால கோரிக்கைக்குள்ளேயே இருக்கக்கூடிய சில டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, டிஃபென்ஸ், பாதுகாப்புத்துறை, தேசிய வங்கிகள், ரிசர்வ் வங்கி மாதிரி எல்லாவற்றையும் சரி, அந்த அந்த மாதிரி மேனேஜ்மெண்ட், ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட், அதுக்கு பிறகு குறிப்பாக எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், இந்த மாதிரி சில துறைகள் ஒன்றிய அரசு அவசியம் இன்வெஸ்ட் பண்ணியே ஆக வேண்டிய துறைகள் இருக்கு.
ம். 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 தொலைத்துறை. ம். ம்.
அந்த துறைகளுக்கு பணம் தேவைதான், ஆஹ் அதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
அது போக அவங்க ஸ்கீம், சென்ட்ரலைஸ்டு ஸ்கீம்னு சொல்றது வந்து வளர்ச்சி சீரான நிலையில இல்லாத மாநிலங்கள்ல பொருந்த மாட்டேங்குதுங்கிறது தான் சிக்கல்.
ம். அப்ப அதுக்கு எந்த மானிட்டருமே இல்ல, அப்படிதானே சார்?
அது பொரு
அப்ப அதுக்கு எந்த மானிட்டருமே இல்ல.
அதுக்கு மானிட்டரிங் இல்ல இல்ல அவங்க வந்து எல்லாருக்கும் பொதுவா ஒரு சட்டை தச்சிருவேன், அதை நூறு கோடி பேரும் தனித்த நூறு கோடி அடிச்சு கொடுத்துருவோம், தச்சு கொடுத்துருவோம், அந்த ஒரே அளவுலதான் அந்த சட்டை இருக்கும், ஒரே நாடு ஒரே அளவு அப்படின்னு இருக்கும், அதை எல்லாரும் போடணும்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு திட்டத்தை செயல்படுத்துறாங்க.
ம். ஓகே.
அது அந்த சேம் ஷர்ட் ஃபிட்ஸ் ஆல் அப்படிங்கிற தியரி வந்து பொருந்தவில்லை.
ம்.
இங்க வந்து ஹவுசிங் ஸ்கீம்ஸ், குடிசை மாற்று வாரியத்தை மாற்றி நகர்ப்புற வாழ்விடங்களாக பெயர் மாற்றுவதில் மட்டும் இல்லை, குடிசைகளை மாற்றி குடிசை மாற்று வாரியம் வழியாக வீடுகளை கட்டி கொடுத்த அந்த மாதிரி பல்வேறு ஸ்டெப்ஸ் எடுத்த ஒரு மாநிலத்துல புதிதாக யூபிலேயோ பீகார்லயோ மத்திய பிரதேசத்திலேயோ ஓ வீடு அனைவருக்கும் வீடு அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு பெருமையாக பேசுவது போல இங்க வந்து பேசுவதில் எந்த பலனும் இல்லை.
ம். ம்.
ஆனா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு இங்க ஒரு நிர்பந்தம் வருகிறது. இது மாதிரி இது மாதிரி பல திட்டங்கள் அந்த மாதிரி வருது.
ம்.
நம்ம ஏற்கனவே ரேஷன் கடைகள் பொது விநியோக முறை வந்து இங்க ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்குது.
ம்.
அந்த அந்த விஷயங்களை எல்லாம் புதிதாக எங்கேயாவது ஒருத்தர் கொண்டு வந்துட்டாங்கன்னா, கொண்டு வந்து சில மாநிலங்கள்ல கொண்டு வந்தாங்கன்னா அதை மிகப்பெரிய திட்டம் நாங்க கொண்டு வந்துட்டோம்னு இங்க வந்து சொல்லும் போதுதான் அந்த சிக்கல் வருது. இதெல்லாம் எப்போதோ Tamilnadu இந்த கட்டங்களை தாண்டி வந்து விட்டது, இப்ப எங்களுடைய முன்னுரிமைகளும் தேவைகளும் வேறு அப்படின்னு சொல் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது.
ம். ம்.
ஆனா அது அவங்களுக்கு புரிவதில்லை.
ம்.
திறந்த மனசோடு வந்தாங்கன்னா புரியும்.
ம்.
அவங்க ஒரு மூடுண்ட மனநிலையில வர்றதுனால அவங்க அவங்களுக்கு அது புரிவதில்லை. அதனால வரக்கூடிய உரசல்கள் அதிகமாக இருக்கு.
ம்.
ஜிஎஸ்டி தொடர்பான ரெவன்யூ ஷேரிங்லையும் சிக்கல்கள் நிறைய இருக்கு.
ம்.
அது இழப்பீடு கொடுத்தாங்க, இழப்பீடு வந்து ஐந்து ஆண்டுகளுக்குன்னு கொடுத்தாங்க. அது போதல, இப்ப கட் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப நாங்க ரொம்ப கஷ்டப்படுவோம், அதனால இன்னும் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு கூட்டி அதிகரி இதே இதை கொடுங்க, இழப்பீட்டை கொடுங்கன்னு கேட்டோம்.
ம்.
Tamilnadu கேட்டது. ஆனா ஒன்றிய அரசு அந்த கோரிக்கையை ஏற்கவில்லை.
ம். கடன் வாங்கிக்கங்கன்னு சொல்றாங்களே சார் இல்ல.
கடனுக்கும் கடுமையான நிபந்தனைகள் இருக்கு. அந்த நிபந்தனைகளை செய்ததுக்கு பிறகுதான் கடன் வாங்கிக்க முடியும்.
ம். ம்.
மாநில அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் வாங்கக்கூடிய கடன்கள் எல்லாமே மாநிலத்தின் கடனாக கருதப்படுகிறது.
ம்.
அதனால இந்த மாநிலத்தினுடைய மொத்த உற்பத்தியில இத்தனை சதவீதத்துக்கு மேல கடன் வாங்கக்கூடாதுன்னு ஒரு நிபந்தனையும் இருக்கு.
ம்.
அதனால அது உங்களுடைய திருப்பி செலுத்தும் வலிமைக்கு மீறி நீங்க வாங்கின மாதிரி ஆயிடும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்கிறதுனால அதுவும் ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில தான் பார்க்க முடியும்.
ம்.
இப்போ மெட்ரோ டூ இரண்டாவது மெட்ரோ திட்டத்துக்கு அறுபத்தையாயிரம் கோடி நாங்க அடிஷனலா கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க ஏற்றுக்கொண்டார்கள்.
திட்டத்துக்கு. ம்.
ஆனா அது வேற ஒன்றும் இல்லை, நேரடியாக கடன் வந்து மாநில அரசு வாங்கி செலவழிக்கிறதுக்கு பதிலாக அது ஒன்றிய அரசு வாங்கி ஒன்றிய அரசின் பட்ஜெட் மூலமாக மாநிலத்துக்கு கொடுத்து அதே அறுபத்தையாயிரத்து கோடியை மாநில அரசு செலவழிக்கும். அந்த திருப்பி செலுத்த வேண்டிய பொறுப்பும் மாநில அரசுக்கானது அப்படின்னு தான் அந்த ஸ்கீமுக்குள்ள இருக்கு.
ம்.
ஆனா நீங்க சொல்ற ஒன்றியத்தை ஆளக்கூடிய கட்சியினர் தொலைக்காட்சி விவாதங்கள்ல பேசும்போது நாங்க கொடுத்துட்டோம் நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு பேசுவாங்க.
ம். கடன் கட்ட வேண்டிய ஃபைனல் பொறுப்பு அப்படிங்கிறது மாநில அரசு.
கடன் திருப்பி கட்ட வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு இல்ல, மாநில அரசுக்கு தான் இருக்கு.
ம்.
அந்த உண்மைகள் வந்து கூச்சல்களுக்கு இடையில சில சமயங்கள்ல எடுபடாமலே போய்விடக் கூடும்.
ம்.
அதனால தனித்தனியாக நாம பேசுவது பேசும்போது அந்த விஷயங்கள் வந்து பேசுவது அவசியம் என்றும் தோன்றுகிறது.
Tamilnadu அரசின் தரப்புல சொன்னது, நீ அந்த ஃபார்முலாவே மாத்தணும் அப்படிங்கிற ஒரு இதுவும் வச்சிருக்கிறாங்க. இன்னொன்னு ஐம்பது சதவீதம் வரைக்கும் அந்த நிதி பகிர்வு என்பது இருக்கணும் அப்படின்னு கோரியிருக்காங்க. இதை முன்பு பிரதமர் குஜராத் முதல்வராக இருக்கும்போது அவரும் இதை தொடர்பாகவும் பேசியிருக்கிறாரு.
அவருக்கும் முன்னால Jyoti Basu,
Yes yes sir.
E M S அந்த காலத்துல இருந்து, அண்ணா அந்த காலங்கள்ல இருந்து சமமாக பங்கிட்டுக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத வந்து வச்சிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த ஐம்பது சதவீதம்
இல்ல, அத நான் அது எதனால அந்த கேள்வி எழுந்ததுன்னா, இப்ப பிரதமர் Modi அவர்களும் சொன்ன ஒரு விஷயம். ஆனா இது நடைமுறைக்கு வரல அப்படிங்கும்போது, இந்த பதினாறாவது நிதிக்குழு அ அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகள அதன் மீது நம்ம வைக்கலாமா அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு சார்.
நாம கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ்ன்னு ஏராளமான எங்க என்ன என்னவெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கிறதோ, இந்திய அரசமைப்பு சட்டம் எந்தெந்த நிறுவனங்களை எல்லாம் உருவாக்கி இருக்கிறதோ அந்த எல்லா அரசமைப்பு சட்ட நிறுவனங்கள் மீதும் நாம நம்பிக்கை வைக்கிறோம்.
ம். ம்.
தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறோம். அரசுக்கு இயைந்து போக வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க சுதந்திரமாக செயல்பட வேண்டும், செயல்பட முடியும்.
ம்.
அதற்காகத்தான் அரசமைப்பு சட்டத்தில் அதற்கான சட்ட விதிகளை கொடுத்து, சட்ட பிரிவை கொடுத்து அதை உருவாக்கி இருக்குது.
ம்.
நீதிமன்றங்கள்ல அப்படித்தான் எதிர்பார்க்கிறோம். இப்படி கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ் எல்லாத்துலயும் அரசை சாராமல் சுதந்திரமாக முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு நம்மிடம் எதிர்பார்ப்பு இருக்கு.
ம்.
நாம் உருவாக்கிய அரசமைப்பு சட்டம் அதற்கான வழி வழிகளை வகுத்து கொடுத்திருக்கிறது.
ம்.
ஆனா உண்மையிலேயே அப்படி நடக்குதா அப்படிங்கிறது என்ன நட நடந்ததுக்கு அப்புறம் தான் பேச முடியும்.
ம்.
அந்த மாதிரி தான் அது இருக்குது.
இன்னொன்னு நீங்க சொன்ன மாரி இந்த மாநில சுயாட்சியை பாதிக்குது அப்படிங்கிற மாரியான விஷயங்கள்லாம் குறிப்பிட்டு சொன்னீங்க. அப்ப இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்போதான் தீர்வு? அ தீர்வா நம்ம எதை தான் பார்க்கறது சார்?
இல்ல, மாநிலங்களுக்கு வந்து பாகுபாடு எதுவும் இல்லாம இருக்கிற கேட்க எல்லாருக்கும் சரியாகத்தான் பங்கிட்டு கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற உணர்வு வர்றது ரொம்ப முக்கியம்.
ம்.
அந்த உணர்வை மாநிலங்களுக்கு கிடைக்க செய்ய வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு இருக்கு.
ம். ம்.
அது அதுதான் அந்த கூட்டுறவு கூட்டாட்சி ஆஹ் அப்படின்ற இந்த கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் அப்படின்னு பிரதமர் சொன்ன அந்த கூட்டுறவு கூட்டாட்சியினுடைய உணர்வை அப்படி ஒரு நிலை வந்தால் மட்டும்தான் எல்லாராலும் உணர முடியும்.
ம். ம்.
அதை உருவாக்க வேண்டியது ஒன்றிய அரசினுடைய பொறுப்பு.
ம்.
அப்புறம் ஒன்றிய அரசின் திட்டங்கள்னு சொல்லி நம்ம ஏற்கனவே இங்க உரையாடிய திட்டங்கள் இருக்குல்ல, அந்த திட்டங்கள் வந்து எங்களுக்கு வேணுமா வேண்டாமாங்கிறத மாநிலங்கள் தேர்வு செய்த செய்வதற்கான ஒரு உரிமையும் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அது ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற அனைத்து திட்டங்களையும் இங்க ஏற்கனவே அது செயல்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட செயல்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கக்கூடாது அப்படின்னு ஒன்று, அது ஒன்று தோணுது.
ம். ம்.
அப்புறம் மாநிலங்களுக்கு இந்த பத்திரப்பதிவு, மது, பெட்ரோல் தொடர்பானது தவிரவும் வேறு சில வகைகள்ல மாநில அரசின் வருவாயை அதிகரிப்பதற்கான ஸ்கோப் இருக்கணும்.
ம். ம்.
இந்த ஜிஎஸ்டி என்ற ஒரு பெரும் ஒரே நாடு ஒரே வரி அப்படிங்கிற கொள்கையின் கீழே மாநிலங்களுக்கு எல்லாமே துடைத்து எறியப்பட்டிருக்கிறது, அந்த அதிகாரங்கள் துடைத்து எறியப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
அதுல வேறு ஏதாவது சில வகைகள்ல அவங்க வந்து தங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்கான வெளியை உருவாக்கி கொடுக்க வேண்டும் சட்ட ரீதியாக.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஜிஎஸ்டியில இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாத்தையும் சீர் செய்யணும்.
ம்.
ஜிஎஸ்டி ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க, இந்திய அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது, எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதாவது மக்கள் பிரதிநிதிகள் அந்த தரப்பு இந்த தரப்பு எல்லாம் சேர்ந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனா அதிருப்தி எங்க இருக்குதுன்னா, வரிகள் எந்தெந்த உணவுக்கு அதிக வரி, வைரத்துக்கு குறைவான வரி அப்படிங்கிற மாதிரியான சீரான அணுகுமுறை இல்லை அப்படின்னு ஒரு புகார் இருந்துகிட்டே இருக்குது.
ம். ம்.
அது தவிரவும் அதுல இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூஷன்ல என்னென்ன சிக்கல்கள் இருக்கோ அதையும் சரி செய்ய வேண்டும்.
ம்.
இந்த மாதிரி சில நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு மேற்கொண்டால் ஓரளவுக்கு இந்த உராய்தல், மோதல் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தவிர்க்கப்படும் அப்படின்னு நம்புறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன முடிவுகள் வருது அப்படின்னு. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்திற்கும் மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி ராம்.
நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.